ராசி என்பர்களே, உங்கள் வாழ்க்கை ரகசியம் என்ன? அம்மனின் வாக்கு 100% இது நடந்தே தீரும். உங்களை பற்றி என்னென்ன இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் தொழில், மன வாழ்க்கை, உங்களுக்கு எத்தனை வயதில் திருமணம் நடக்கும், உங்களுக்கு குழந்தை இருக்கின்றதா இல்லையா, மற்றும் உடலமைப்பு, குணம், அதிர்ஷ்டம் தருபவை, உண்ண வேண்டிய உணவு, என்ன நாளில் நீங்கள் சென்றால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கும் போன்ற உங்களின் சகலவற்றையும், புத்திரவாக்கியம் போன்ற உங்களின் சகலவற்றையும் பார்த்து மற்றும் உங்களுக்கு பொருத்தமான ராசிகள் போன்றவற்றை பார்க்கலாம். மேசம் ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். காலபுருஷனின் தலையை குறிக்கும் இந்த ராசியானது முதல் சார ராசியாகும். நெருப்பு ராசி. அச்சுவினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் ஆகிய ராசிகளில் பிறந்தவர்கள் மேசராசிக்காரர்களாக கருதப்படுகின்றார்கள். சரியா? மேசராசிக்கு மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு ஆகியவை நட்பு ஆகவும், அதாவது பொருத்தமான ராசியாகவும், கடகம், விருச்சிகம், மீனம் பகையாகவும், ரிஷபம், கன்னி, மகரம் சமமாகவும் அமைகின்றன. உடல் அமைப்பு. மேசராசியில் பிறந்தவர்கள் நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றமும், நிமிர்ந்த நடையும், கனிந்த பார்வையும், அழகிய நீண்ட புருவங்களும், அழகான பல்வரிசையும் கொண்டவர்கள். அடர்த்தியான தலை முடியும் இருக்கும். காதுகள் எடுப்பாக இருக்கும். பார்வைக்கு வெகுளி போல காணப்பட்டாலும் எதையும் கூர்ந்து கவனித்து செயல்படும் மேசராசி என்பர்களே ஆற்றல் கொண்டவர்கள். தீர்க்காயுளும் தெய்வ பக்தியும் இரக்க குணமும் அதிகம் இருக்கும் உங்களுக்கு. குண அமைப்பு. மேசராசிக்காரர்கள் நல்ல வாக்கு சாதுரியம் கொண்டவர்கள். தங்களுடைய வாக்கு வாண்மையை பயன்படுத்தி தான் சொல்லும் சொல்லே சரியென வாதிடுபவர்கள். அதிலும் இவர்கள் காரியவாதிகள் என்பதால் வாக்கு திறமையால் பிறரை திணறும்படி செய்து தான் செய்த தவறை அப்படியே மறைத்து விடுவார்கள். வீண்பழி சொல்லுகளும் செவிசாய்க்க மாட்டார்கள். சிரிக்க சிரிக்க பேசி எல்லோரையும் வயிறு குலுங்கச் சிரிக்க வைக்கும் ஆற்றலும் இவர்களுக்கு உண்டு. வெகுளியாகவும் கபடமற்றும் காணப்படும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவின்றி மனம் திறந்து பேசுவார்கள். தன்னிடத்தில் அன்பும் பாசமும் கொண்டவர்களுக்கு எந்தவித துன்பங்கள் நேர்ந்தாலும் பிரதிபலன் பாராது அவர்களுக்கு உதவுவார்கள். தன்னுடைய கௌரவத்திற்கு தீங்கு வந்தால் களங்கம் ஏற்படாதவாறு பொறுப்புகளை செயற்படுத்துவார்கள். அதே நேரம் தன்னுடைய கௌரவத்துக்கு தீங்கு வந்தால் அவர்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியாத கோபம் ஏற்படும். எந்தவித இடையூறுகளையும் பொறுமையுடன் தாங்கி அதை முடித்து விடுவார்கள். கவலைகளை உடனுக்குடன் மறந்துவிடும் ஆற்றலும் நல்ல திறமையும் இவர்களிடத்திலும் காணப்பட்டாலும் மேசராசி என்பர்களே அகங்கார குணமும் சுயேட்சையான சுபாவமும் இவரை நேசிப்பவரை கூட வெறுக்கும்படி செய்துவிடும். திடீரென மன அமைதியை இழந்து விடுவார்கள். தைரியமும் அஞ்சா நெஞ்சமும் இவருக்கு உடன் பிறந்தது என்பதால் எதையும் சமாளித்து விடும் ஆற்றலையும் பெற்றிருப்பார்கள். மன வாழ்க்கை மேசராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் குடும்பத்தில் சிக்கல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கணவன் மனைவி அனுசரித்து வாழ்வதென்பது இயலாத காரியமாகும். என்றாலும் குடும்பத்திற்காக அதிகம் பாடுபடுவார்கள். குடும்பத்திற்காக எவ்வளவுதான் உழைத்தாலும் நல்லது செய்தாலும் இவரால் நல்ல பெயரை எடுக்க முடியாது. மனைவிக்கு அல்லது கணவனுக்கு இவருடைய அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படுவது மட்டுமின்றி மனைவி வழி அல்லது கணவன் மனைவி உறவுகளாலும் பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் அடிக்கடி விரக்தி மனோபாவத்திற்கு தள்ளப்படுவர். பொருளாதார நிலை மேசராசியில் பிறந்தவர்களுக்கு தேவைக்கேற்ற பண வசதிகள் ஏற்பட்டாலும் சேமிக்கும் அளவிற்கு வருவாய் இருக்காது. தான தர்மம் செய்யும் குணம் கொண்டவர் என்பதால் பிறர் இவர்களை எளிதில் ஏமாற்றி காரியத்தை சாதித்துக் கொண்டு நன்றியை மறந்து தூற்றுவார்கள். கடன் வாங்கி பிறருக்கு உதவி செய்வதால் வாங்கிய கடனையும் திரும்பி செலுத்த முடியாமல் அவமானப்படுவீர்கள். கடன் வாங்கியவர்களும் பணத்தை திரும்ப தராமல் ஏமாற்றுவார்கள். செலவுகள் இவர்களுக்கு அதிகம் என்பதால் வரவு செலவுகளை இவர்களால் திட்டமிட்டபடி செய்ய முடியாது. வாழ்க்கையில் சகல வசதிகளும் பெற்று சுகத்தோடு வாழ வேண்டும் என்று நினைக்கும் மேசராசி என்பர்களே நினைத்தாலும் அது முடியாமலே போகும். எதிர்பாராத இன்பங்கள் தேடி வந்தாலும் இவரது கவனக்குறைவினால் அதை நழுவ விட்டு விடுவர். பூர்வீக சொத்துக்களும் இவர்களுக்கு அனுகூலம் இருக்காது. இவர்களுக்கு பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்துக்கள் கிடைக்காது. எது எப்படி இருந்தாலும் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம் கொண்டவராக இருப்பார். இவருக்கு தாய் வழி சொத்தோ இல்லாட்டி தகப்பன் வழி சொத்தோ என்று எதுவுமே பெருசாண்டு கிடைக்காது. சொத்துக்கள் என்று இவர்களுக்கு கிடைக்காது. இவர்களை தான் உழைத்தெடுக்க வேண்டும். சாதுரியத்துடன் திறமையுடனும் எதையும் சமாளிப்பவர்.
பண விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட்டால் வாழ்க்கையில் வளம் பெருகும் என்பதில் ஐயமில்லை. புத்திரவாக்கியம். இவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள் நல்ல குணம் படைத்தவர்களாகவும் புகழ் கௌரவம் உயர பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். பிறந்த வீட்டிற்கு பெருமை செய்பவர்களாகவும் தாய் தந்தையை ஆதரிப்பவர்களாகவும் பெரியோர்களின் சொற்படி கேட்டு நடப்பவராகவும் இருப்பார். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உடையவர்களாகவும் இருப்பார்கள். மேசராசி அன்பர்களே, பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் இல்லை என்றாலும் புத்திரர்களால் அனுகூலம் உண்டு என்று சொல்லலாம். தொழில். மேசராசியில் பிறந்தவர்கள் சளைக்காமல் சுயநலம் பிரதிபலன் எதிர்பாராமலும் பரந்த நோக்கத்துடன் செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள். ஊதியத்தை பற்றி அதிகம் கவலைப்படாமல் எடுக்கும் காரியங்களில் கண்ணும் கருத்துமாகவும் துணிச்சலுடனும் செயல்பட்டு வெற்றிகளை பெறுவார்கள். உழைப்பும் கடமையும் பெரிதாக கருதுவதால் பிறர் உதவியின்றி சுயபலத்துடன் பாடுபட்டு வெற்றி கொடியை நாட்டுவீர்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு முன் இது அம்மனின் வாக்கு, மேசராசி வாழ்க்கை ரகசியம். அனைவருக்கும் அம்மனின் ஆசீர்வாதங்கள் உரித்தாகட்டும். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாதான், கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ண மூலம் என்னுடன் நீங்கள் தொடர்ந்து இணைந்து இருக்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம், கொமான் பண்ணுங்கள், பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். அனைவருக்கும் எனது ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும். அனைத்தும் நன்மையாக நடக்கட்டும். தொடர்ந்து பார்க்கலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் என்றால் பின்ன முழுமையாக பார்ப்பதன் மூலம்தான் உங்களுக்கு எத்தனை வயது திருமணம் நடைபெறும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஜீவன சத்தினான சனி பலம் பெற்றிருப்பதால் வீடு மனை வாங்கிய விற்கும் தொழில், என்ஜினியர்கள், மொபைல் சேவில் மற்றும் நிலக்கரி, பெட்ரோல், மண்ணெண்ணெய், பலவித எண்ணெய் தொழில், விவசாயம், பேங்க், அரச வேலை போன்ற வேலைகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைத்தே தீரும். மேசராசி என்பர்களே, உண்ண வேண்டிய உணவு வகைகள். மேசராசியில் பிறந்தவர்கள் கீரை வகைகள், வெங்காயம், உருளைக்கிழங்கு, பரங்கிக்காய், வெள்ளரிக்காய், பீன்ஸ், அவரைக்காய், எலுமிச்சம், ஆப்பிள் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொண்டால் ராசி அன்பர்களே, உங்களின் திருமண வயது எத்தனை என்பதை பார்க்கலாம். கூடுதலாக மேசராசி அன்பர்களுக்கு 30 வயதை தாண்டி 40 வயதுக்குள் தான் திருமணம் நடக்கும்.
வெள்ளனையாக திருமணம் செய்யும் மேசராசி என்பவர்கள் திருமண வாழ்க்கையில் பெரும் பிரச்சனைகளையும் பிரிவுகளையும் எதிர்நோக்குவார்கள். அடுத்தது பார்க்க போறது அதிர்ஷ்டம் அளிப்பவை. சரியா? அதிர்ஷ்டம் அளிக்கும், அதாவது என்னென்ன திகதியில் போனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், என்ன நிறம், என்ன கிழமை, போன், என்ன கல், எந்த திசை என்பதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன் இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தையும் பார்ப்பதன் மூலம் 100% பலனை அறிந்து கொள்ளலாம். கூடுதலாக இந்த பலனை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். சரியா? அடுத்ததாக ஒரு 32, 35, 37 வயசுலாம் திருமணம் நடந்திருக்கும். சரியா? அநேகமான பேருக்கு மேசராசிக்காரர்களுக்கு சிலருக்கு வெள்ளனையாக திருமணம் நடந்து வேறத்து நடந்த பிறகு ஒரு 40, 45 வயசுக்கு பிறகு அப்படி நடந்திருந்தால் 40, 45 வயசுலாம் நடக்கும். சரியா? அடுத்தது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் 1, 2, அடுத்தது 3, 9, 10, 11, 12. உங்களுக்கு நீங்கள் போட வேண்டிய நிறம், அதாவது எங்கேயாலும் முக்கியமான காரியத்துக்கு போகும்போது போட வேண்டிய நிறம் ஆள் சிவப்பு, சிவப்பு இல்லை ஆள் சிவப்பு, அதாவது லைட்டான சிவப்பு கலரில் போட்டுட்டு போங்க. அடுத்த கிழமை செவ்வாய்க்கிழமை. கல் பவளம், பவளக்கல் பதித்த மோதிரத்தை கையில் அணிந்து கொள்ளுங்கள். கையில் முட்டக்கூடிய, இல்லாட்டி பெந்தனில் போட்டுக்கொள்ளலாம். பவளக்கல். சரியா? அது அதிர்ஷ்டம் தரும். திசை தெற்கு. ஓகே, பவளக்கல் அணிந்த மோதிரம் கையில் போட்டுக்கொள்ளுங்க. முக்கியமான காரியம் செய்யறண்டா செவ்வாய்க்கிழமை. அடுத்தது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த எண்கள் முழுமையாக விளங்காட்டி திரும்பி போட்டு பார்க்கறதோட மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள்.